தமிழர்களுக்கான ஒற்றை குரல் அது naam tamilar katchi தான், விவசாய சின்னம் தான். வேற எவனும் இல்ல, எவனும் இல்ல. தமிழர்கள் அத்தனை உரிமையும் பறிவாகிறது. நீ நீர் தர மறுத்தால் உனக்கு நெய்வேலி மின்சாரம் இல்லை என்று சொல்வதற்கு திராணி இருக்கிறதா அந்த முதலமைச்சருக்கு? இம்போர்டன்ட் கவர்மெண்ட், ஆண்மையற்றவர்கள் ஆளக்கூடிய அரசு நிர்வாகம் இது. எவ்வளவு அரசிட்டத்தில் நாங்கள் பேசுகிறோம், வலியால் பேசுகிறோம். இன்று எங்க ஐயா பே மணியரசன் அவர்கள் இன்றைக்கு நீ- இன்னைக்கு ரயில் மறியல் போ- பண்ணாங்க, கேட்பாரல்ல. தமிழர்கள் ஊதாரியாக மாறிவிட்டார்கள். அண்டர்ஸ்டடியஸ் கேரக்டர், எதை பற்றியும் கவலைப்படாத அக்கறையற்ற ஒரு அடிமை தலைமுறை இந்த நிலத்தில் வாழ்ந்தது, வளர்ந்தது. அதை மாற்றி புரட்சி தீயை பத்த வைத்தவன் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள். அவன் கையை படித்துக் கொண்டு, அவன் கையை பற்றிக் கொண்டு தமிழர் நிலத்தில் நமக்கான ஆட்சி அதிகாரத்தை நிர்வாகித்தால் அனாதைகளா அனாதைகளா முகவரியற்ற முகங்களாக இந்த நிலத்தில் நாம் நடாட வேண்டிய தேவை வந்துவிடும்.